Mariamman, Kaliamman அந்த இருவரும் இருக்கிறாங்க. இருவருமே அந்த புராணத்தில் வரும்போது மாரியம்மன்கிறது எப்படி வந்ததுன்னா சுருக்கமாக. அப்போ ஜமக்தனி முனிவர், ஜமக்தனி முனிவர், காசிப முனிவர், விசிஷ்ட முனிவர், இப்படிலாம் நிறைய முனிவர் இருக்காங்க. அதில் அந்த ஜமக்தனி முனிவர்னு ஒருத்தர் இருக்கார். அவருடைய மனைவி ரேணுகா தேவி. அந்த ரேணுகா தேவி வந்து அம்பாளுடைய பிறவி. ரேணுகா தேவி அம்பாளுடைய அவதாரம் தான். பார்வதி ஆதிபராசக்தருடைய அவதாரம். அந்த அவதாரத்தில் வரக்கூடிய ரேணுகா தேவி ரெண்டு க கணவர் வந்து ஜெகத்முனி, ரெண்டு பேரும் சிவ பூஜை பண்ணுவாங்க. அப்போ சிவ பூஜை பண்ணி டெய்லி சிவ பூஜை பண்ணிட்டு இருக்கும் பொழுது வீட்டுக்காரருக்கு தண்ணி எடுத்து கொடுக்கணும், பூ பறித்து கொடுக்கணும், அவருக்கு பூஜைக்கு வேண்டிய எல்லா நித்திய பூஜைக்கு வேண்டிய எல்லாத்தையும் எடுத்து கொடுப்பாங்க அம்மா, ரேணுகா தேவி அம்மா எடுத்து கொடுப்பாங்க. அப்போ எடுத்து கொடுக்கும் பொழுது அந்த ஆசிரமம், அந்த குருகுலம், அந்த குடில் பக்கத்தில் ஒரு ஆறு இருக்கும். அந்த காலத்தில் குடில் பக்கத்தில் தான் ஆறெல்லாம் இருக்கும், ஆறு ஏரியெல்லாம் இருக்கும். குடிலில் அந்த எல்லாருடைய அந்த நாகரிகமும் அந்த குடில் பக்கம் நதி பக்கத்தில் தான் வந்தது. அப்புறம் தான் மே டெவலப் ஆகி வந்தது, மலையெல்லாம் வந்தது. அப்போ டெய்லி தண்ணி எடுத்து கொடு, அந்த தண்ணி எடுத்து கொடுக்கும்போது அவங்க நித்திய பூஜை பண்ணுவாங்க. ரேணுகா அம்மா போய் தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க. எப்படி தண்ணி எடுத்துகிட்டு வருவாங்க யாருக்கா தெரியுமே? பானையில் எடுத்துகிட்டு, எப்படி பானையில் எடுத்துகிட்டு வருவாங்க? ஆ என்னப்பா இருப்பா, கம்முன்னு இருப்பா, கொஞ்சம் இருங்க. ஆ ஏன்னா அவங்க சொல்கிறதையும் கேட்கணும் பெண்களுக்கு. எப்படிப்பா? ஓ, அது ஒரு வரலாறு. அது இல்லை, இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆற்று மணல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆற்று மணல் சுடும் ஆ மணல், அந்த ஆற்று மணல் எடுத்து அப்படியே பானையாக செய்வாங்க. பானையை செஞ்சுட்டு சிவ சிவா சிவ சிவான்னு சொல்லி பானை எடுத்துகிட்டு போய் தண்ணி எடுப்பாங்க. தண்ணி வந்துடும், தண்ணி எடுத்துகிட்டு போய் கொடுப்பாங்க. இதே மாதிரி நாளும் பொழுது நடந்துக்கிட்டே இருக்குது. அப்போ நடந்துக்கிட்டே இருக்கும்போது ஒரு நாள் வந்து தண்ணி பானை எடுத்தாலும் தண்ணி எடுக்கிறாங்க. தண்ணி எடுக்கும்போது மேலே அது கந்தர்வர்கள், எங்கே ஒரு நல்லதுன்னா ஒரு கெட்டது, எல்லாமே நன்மை தீமை. அப்போ ஒரு கந்தர்வர்கள்னு சொல்லி அங்கே வந்து கந்தர்வர்கள் ஆண்கள் பெண்களும் நடனம் நடனம் ஆடி அவங்க சந்தோஷத்தில் இருப்பாங்க. இதை அம்மா பார்த்துருவாங்க. ஓ, நம்மளோட அழகானவங்க இருக்காங்களா, ஒரே வார்த்தை தான், அந்த மனசு தான் முக்கியம். நம்மளோட அழகானவங்க இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. நம்மளோட அழகான சொல்லும்போது பானை என்ன ஆகும்? உடஞ்சிரும், பானை உடஞ்சிரும். மாற்றி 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 தண்ணியை தூக்குவாங்க, தண்ணி எடுப்பாங்க, வராது. உடனே என்ன பண்ணுவார் ஞான திருஷ்டில் வீட்டுக்காரர் என்ன பண்ணுவார், கணவர் என்ன பண்ணுவார், ஞானி என்ன பண்ணுவார், சரி வீட்டுக்காரம்மா இந்த மாதிரி தவறான எண்ணத்தில் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி தனது மகன்கள் ஐந்து பேர் ப்ளஸ் ஆறு, அஞ்சு ஒன்று ஆறு, அவருடைய மனைங்க அவருடைய குழந்தைகள் அஞ்சு. பரசுராமருக்கு மகாவிஷ்ணுவுக்கு திருக்கண்டேன் பொன் மேனி கண்டேன், திகழும் அருக்கன் அணிநிறமும் கண்டேன், செருக்கிலரும் பொன் ஆளி கண்டேன், புரிசங்கம் கை கண்டேன், என் ஆளின் வண்ணன்பால் என்று.
திருக்கண்டேன், பொன் மேனி கண்டேன். அப்படிப்பட்ட சிவ மகாவிஷ்ணுடைய மகாவிஷ்ணுடைய அவதாரத்துல பத்து அவதாரம் நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். அந்த பத்து அவதாரத்துல ஆறாவது அவதாரமாகிய பரசுராமரும் குழந்தைய வந்து அங்கே பிறப்பார். அப்ப அந்த ஐந்து குழந்தைகளை கூட்டிட்டு போய் ஐந்து ஐந்து குழந்தைகிட்ட அம்மா வந்து ஒரு தவறு பண்ணிட்டா அவங்க அவன் அம்மா போய் நீ தலையை வெட்டி சீவி எடுத்துட்டு வந்துருங்கன்னு சொல்லுவாங்க. உடனே ஒரு அஞ்சு குழந்தைகளும் என் தாய் என் தாயினுடைய தலையை நாங்கள் எப்படி வெட்டுவோம் அப்படின்னு சொல்லி வெட்ட மாட்டாங்க. அவங்கள என்ன பண்ணுவார்? சபிச்சிருவார், எரிச்சிருவார். அப்புறம் யார் இங்கே பரசுராமான்பாரு, தந்தையே என்ன செய்யணும்னு கேட்பார். உடனே என்ன பண்ணுவார் பரசுராமர்? என்ன பண்ணுவார்? உடனே தாயினுடைய தலையை எடுக்கிறதுக்கு போவார். வேகமாக போவார். தனது தகப்பனுக்கு சிவபூஜையை நிந்திச்சுட்டாங்க. அந்த வேகத்தில் போகும்போது இடையில சிவ சலவை தொழிலாளி சவ சலவை தொழிலாளி இந்த நம்ம பக்கத்துல எல்லாம் இருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த சலவை தொழிலாளியுடைய மனைவி ஒருத்தி தேய்ச்சிட்டு இருப்பாங்க. அப்போ தேய்ச்சிட்டு இருக்கும்போது ஐயா எங்கே போறீங்க சுவாமின்னு கேட்பாங்க. என் மனைவி என் அப்பா வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர் கொடுத்துட்டாரு, கட்டளையிட்டாரு, அம்மாவை நான் போய் தலையை சீவி எடுத்துட்டு வரணும்னு சொல்லிடுவாங்க. உடனே தலையை சீவி எடுக்க போறேன்னு சொல்லும்போது, தாயவா, நம்ம தாயவா, உன் தாயவா நீ வெட்டி எடுக்க போற, வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பா வேண்டாம்ப்பான்னு எவ்வளவோ தடுப்பாங்க. நீ விடுறியா இல்லையா அப்படின்னு சொல்லுவாங்க. விட மாட்டேன்னா அவர் தலையை வெட்டிடுவாங்க. அந்த சலவை தொழிலாளி தாய தலையை அந்த அம்மா தலையை வெட்டிடுவாங்க. வெட்டி போட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார். போனோன்னே அம்மா தலையை வெட்டிடுவார். அம்மா தலையை வெட்டிட்டு நேராக தலையை வெட்டி இங்கே வந்துடுவார். தலையை கொண்டு இருந்தாங்க தகப்பன்கிட்ட கொண்டாந்து கொடுத்துருவாரு. ஜபங்கர் முனிவர்கிட்ட கொடுத்துருவாரு. மகனே நீ என்ன வர வேணும், நான் சொல்கிறத நீ செஞ்சுட்டு உனக்கு என்ன வர வேணும்னு சொல்லி கேட்பார். அப்போ கேட்கும் பொழுது, அப்பா எனக்கு ஒன்றும் வேண்டாம், என் தாய் தான் வேணும், எனக்கு யார் வேணும், என் தாய் தான் வரணும்னு சொல்லி வரம் கேட்பார். உடனே வரத்தை கொடுப்பாரு. உடனே போய் சரி தாய் வேணும்னா தலையை கொண்டு போய் என்ன பண்ணணும், போய் உன் தாயினுடைய உடம்புல போய் வச்சு நீ எடுத்துட்டு வந்துரு, உனக்கு நான் உயிர் உண்டாக்கி கொடுக்கணும்னு போயிடுவார். உடனே போகும்போது வேகமாக போகிற வேகத்தில் அங்கே என்ன ஆகுது, சலவத்துள்ளானுடைய அம்மா இருக்காங்க பார்த்தீங்களா, நல்லா கேட்டுக்கங்க, அவங்களும் ஒரு சிவபக்தை, அவங்களும் அவங்க சாதாரண சலவத்துள்ளி அளவில் அவங்களும் பார்வதி தேவியினால் அனுஷ்டிக்கப்பட்ட ஒரு தேவதை தான் அவங்களும். அவங்களும் என்ன பண்ணுவாங்க, உடனே போய் இவர் தலையை கொண்டு போய் அவங்க உடம்புல வச்சிருவாங்க, சலவத்துள்ளானுடைய அந்த பெண்ணுடைய உடம்புல வச்சிருவாங்க. இந்த தலையை கொண்டு போய் அம்மாவுடைய உடம்புல வச்சிருவாங்க, சலவத்துறை தலையை. அப்போ மாறி போயிடும் இல்லைங்களா. அப்போ மாறணும்னு நான் வச்சுட்டுன்னு சொல்லுவாங்க. வச்சுட்டே அப்பா அப்போ சந்தோஷம் அப்படின்னு உயிர் உண்டாக்கிடுவாங்க. உயிர் உண்டாக்கிட்டு உடனே இங்கே வருவாங்க. வந்தோடனே என்ன பண்ணுவார் சமத் முனிவர், எப்படி ஒத்துக்கிற முடியும், தலை வேற உடம்பு வேற, அப்போ நீ என்ன பண்ற, நீ தியானம் இருந்து நீ இறைவன்ட்டு போயிரு, நானும் தியானத்தை நான் இறைவன்ட்டு போறேன்னு சொல்லி சமக்கிர முனிவர் என்ன பண்ணுவார்? சிவனையே நினச்சி சிவனோட ஐக்கியமாயிருவார். அப்போ ஐக்கியமான பிறகு அந்த ஐக்கியமாக போகிற வழியில் காடு வனமெல்லாம் நிறைய இருக்கும். அங்கே போகும்போது காமதேனு நிறைய இருக்கும், பால் கறந்துட்டு இருக்கும். இந்த காமதேனு பால் கறக்கிறத கார்த்த வீரர்கள்னு சொல்லி சில வீரர்கள், துஷ்ட வீரர்கள் அவங்க. அந்த துஷ்ட வீரர்கள் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா அந்த மா காமதேனு மரம் பிடிச்சிட்டு போயிடுவாங்க. பால் கறக்கிறத, சிவனுக்கு பூஜை பண்ணுறத, இவன் இருந்தால் தானே மாடு இருந்தால் தானே சிவ பூஜை பண்ண முடியும்னு சொல்லி பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அப்போ பிடிச்சிட்டு போகும்போது உடனே என்ன பண்ணுவாங்க, பரசுராமன் போய் தன் தந்தையினுடைய பூஜைக்கு இடைஞ்சலா இருக்குன்னு சொல்லி உடனே என்ன பண்ணுவார், அந்த கார்த்தி வீரனை அடிச்சு கொண்டு விடுவார். அதை அதை அடிச்சு அடிச்சு கொண்டு விட்டு பரசுராமனும் அவர் அவனுடைய அப்பா ஜமக்க முனிவர் இறைவனோட போயிடுவார். அம்மா என்ன பண்ணுவாங்க, வீட்டுக்காரர் போயிட்டாருன்னு சொல்லி அக்னியில வந்து குதிக்க போவாங்க. அக்னி வளம் வந்து தானும் எரிச்சு உடலை பாய்ச்சிக்கிடுவாங்க. அப்போ போகும்போது அக்னி வளம் வரும்போது பெரிய மழை, பெரிய காற்று, பெரிய புயல் எல்லாம் அடிச்சு அக்னி என்ன பண்ணுது, எரிய விடாம தடுக்குது, எரிய விடாம தடுக்குது. அப்ப தடுத்த உடனே என்ன பண்றது, மழை பெரிய மழை வந்து அவங்கள அப்படியே என்ன பண்ணுது, அந்த அக்னியை விட்டு விலகி ஆத்தோட ஆத்தா அவங்கள கூட்டிட்டு போகுது. ஆத்தோட ஆத்தா அவங்கள இழுத்துட்டு போகுது, தண்ணியில இழுத்துட்டு போகுது. தண்ணியில இழுத்துட்டு போய் ஒரு இடத்துல ஒரு வேப்ப மரம், எந்த மரம்னு தெரியாது, அப்பதான் அந்த வேம்பு மரம். ஆமா, அந்த வேப்ப மரத்துக்கிட்ட அப்படியே போய் தயங்கி அந்த பாடி அப்படியே போய் தாங்கி நிக்குது. பசி மயக்கம் உடம்பு இருக்குது இல்ல, பசி மயக்கம் எல்லாம் இருக்குது. அப்போ ஊர் மக்கள் எல்லாரும் வர்றாங்க. ஐயோ என்னமோ பாடி கிடக்குது, யார் ஒரு பெண் இருக்காளே அப்படின்னு சொல்லி எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் மோர், நீராரம், மோர், பானகம், முதல்ல என்னென்ன குடிக்கணும் எல்லாமே கொடுத்து ஒரு இடத்துல உட்கார வச்சு அந்த இடத்துல அந்த அம்மா சிவனை கும்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ சிவனை கும்பிட்டுட்டு இருக்காங்க. உடனே என்ன, சிவனை கும்பிட்டு நாளாக நாளாக சிவனை கும்பிட்டுட்டு இருக்காங்க. சிவனை கும்பிட்டு இருக்கும்போது சிவபெருமானும் பார்வதியும் வர்றாங்க. பிரார்த்தனை பண்ணும்போது, நீ இனிமேல் வந்து இந்த இடத்திலே இருந்து அவங்களுக்கு நீ ஊர் உன் தலை மாறி வந்ததுனால நீ மாரியம்மனா இருந்து இந்த ஊர் மக்களுக்கு என்னென்ன வேணுமோ அதை எல்லாத்தையும் செய். அந்த மக்களுக்கு என்னென்ன கடன் இல்லையா கடனை நீக்கு, நோயா நோய் நீக்கு, திருமணமா திருமணத்தை கொடு, செல்வமா செல்வத்தை கொடு, விவசாயமா விவசாயத்தை கொடு, குழந்தையா குழந்தைய கொடு, எல்லாம் கொடுத்து நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அப்போ சொல்லி அவங்க தெய்வமாக போயிடுறாங்க. அப்போ தெய்வம் போனது அதெல்லாம் மாறி வந்ததுனால தான் மாரியம்மன். அந்த சலவத்துள்ளி தலை இருக்கு பார்த்தீங்களா, இது ரொம்ப முக்கியம். இதை என்ன பண்ணுறா அவங்க அம்மா பார்வதி தேவிட்ட கேட்குறாங்க, அதாவது நீங்கள் மாறி என்னை வந்து உட்கார வச்சுட்டீங்க, ஆனால் அந்த தலையை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்கும் பொழுது அப்போ தான் நீ இருக்கிறதுக்கு முன்னாடி அந்த தலையை வச்சுக்க. அந்த தலையை மட்டும் எந்த சிவன் கோயிலுக்கு எந்த அம்பாள் கோயிலுக்கு போனாலும் நீ இருக்கு நீ இருக்கிற இடத்துல மாரியம்மன் இருக்குதா, காளியம்மன் இருக்குதா, எந்த கௌமாரியா அந்த இடத்துல தலையை மட்டும் வச்சுட்டு அவங்கள வணங்கிட்டு உன்னைய வணங்கட்டு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ உங்களுக்கு இப்போ மாரியம்மனுடைய வரலாறு கொஞ்சம் தெரியுது. இதில் முக்கியமானது அந்த தலைன்னு சொல்கிறேன் பார்த்தீங்களா. திருவேற்காடு யார் போயிருக்கிறீங்க? எல்லாரும் போயிருப்பீங்களே திருவேற்காடு போனது இல்லையா? சரி, இங்கேயே இங்கேயே எல்லாம் அம்மன் கோயிலில் பார்த்தீங்களா? போட்டோெல்லாம் பார்க்குறீங்களா? அம்மா சிவன், அதாவது கருமாரி மாறு மகமாயெல்லாம் இருப்பாங்க. கீழே தலை இருக்குமே பார்த்தீங்களா? இருங்கய்யா, ஏரியா கொஞ்சம் இருங்கய்யா. தலை இருக்கும் பார்த்துருக்கீங்களா? அந்த தலை தான் அதனுடைய தலை. சமயபுரத்தில் இருக்குது மூணு தலை இருக்கு, அது அரக்கன் தலை. அது இல்லை நான் சொல்றது. சாதாரணமாக இருக்கக்கூடிய க மாரியம்மன் கோயிலில் நீங்கள் எந்த மாரியம்மன் கோயில் போனாலும் உங்களுக்கு கீழே என்ன இருக்கும்? ஒரு தலை தான் இருக்கும். மீதி பூரா அபிஷேகம் மற்ற அந்த ஐட்டம்ல இருக்கும். அந்த அந்த தலை தான் அந்த அம்பாளுடைய தலை.